சிங்கப்பூர்ல நடந்து வரும் உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியில மொத்தம் ஃபோர்டீன் ரவுண்ட்ஸ் இருக்கும்னு கடைசி வீடியோல பார்த்தோம். இதை கிளாசிக்கல் டைப் chess கேம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டைப் ஆஃப் கேம்ல ஒவ்வொரு பிளேயரும் chess பீஸை மூவ் செய்ய நேர கட்டுப்பாடு இருக்கும். சிங்கப்பூர்ல நடந்து வரும் உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியை பொறுத்தவரை ஒரு பிளேயருக்கு ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது இரண்டு மணி நேரம் விளையாடணும். அதுக்குள்ளேயே chess பீஸ்ல நாற்பது மூவ்ஸ் பண்ணியிருக்கணும். ஒருவேளை அதுக்குள்ள செய்யலைன்னா ஆட்டத்தை ஃபிளாக் ஃபால்னு சொல்லுவாங்க. அதாவது the player is running out of time. முடிவு தோல்வி. ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நேர கட்டுப்பாடு, நாற்பது மூவ்ஸ் முடிச்சவங்க நாற்பத்தி ஓராவது மூவுக்கு அல்லது ரிமைனிங் ஆட்டத்துக்கு தேர்ட்டி மினிட்ஸ் கொடுப்பாங்க. அத்தோட தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். ஒரு பிளேயர் விளையாடும் போது இந்த ரூல் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த மெத்தட்ல தான் நேற்று உலக chess சாம்பியன்ஷிப் போட்டியில நடந்த மூன்றாவது சுற்று போட்டியில டி லிரங் தோல்வி அடைஞ்சாரு. எப்படின்னா ஃபார்ட்டி மூவ்ஸ்க்கு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு டைமும் முடிஞ்சிருச்சு.
One.
Come on, eight, seven, six, five, four.
Oh, Gukesh plays. Good thing. Four.
He's gonna lose on time. He cannot make these many moves physically.
It's gone.
No, thirty.
அதாவது தேர்ட்டி செவன்த் மூவ் இருக்கும்போது டி லிரங்கோட டைமிங் முடிஞ்சது.
He has only four
அதனால தான் D லிரங்
He's gonna lose on time.
seconds.
நேற்று கேம்ல தோத்து போனாரு. இதனால தான் இந்திய வீரர் குகேஷ் தனது முதல் வெற்றியை பதிவு செய்ய முடிஞ்சது. நம்ம லைஃப் chess ஆட்டம் மாதிரி தான். ஏன்னா chess ஆட்டத்துல டைம் ரொம்ப முக்கியம், லைஃப்லையும் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை வாவ் தீபிகாவோட அடுத்த வீடியோல பார்க்கலாம்.